ஜனங்கள் இயேசுவை தொட்டு சுகத்தை பெற்றுக்கொள்வதை அதிகமாக விரும்பினபடியால் அவரை தேடி வந்தார்கள். அதனால் இயேசு தன்னை தனிமைப்படுத்திக் கொள்ள ஒரு படகை சீஷர்களிடம் ஏற்படுத்த சொன்னார். அதிக கூட்டமுள்ள இடத்தில் ஜனங்கள் ஊழியரை தொட விரும்புவதால் ஊழியர் நெருக்கப்படாதபடிக்கு, அதாவது ஊழியத்திற்கு செல்லும்போது அல்லது ஊழியம் முடித்து திரும்பும்போது உடன் உள்ள ஊழியர்கள் அல்லது ஊழியரை பொறுப்பாக கவனிப்பவர்கள் பாதுகாக்க வேண்டும். அது ஊழியருக்கு ஜெபத்தோடும் தேவ பிரசன்னத்தோடும் ஊழியத்தை துவங்கவும் முடிக்கவும் ஏதுவாக இருக்கும். அது ஊழியர்களின் சரீரத்திற்கு உதவியாக இருக்கும். இது ஊழியம் செய்ய போகும்போது வீணான காரியங்களுக்கு விலகவும் வரும்போது சோர்வு அசதியில் ஒரு ஓய்வு உண்டாகவும் இது ஏதுவாக இருக்கும். இது பெருமையில்லை. சிலர் பெருமைக்காகவும் நடந்து கொள்வது உண்டு. அவரவர்களின் ஊழியம் மற்றும் சரீர பலத்தை பொறுத்து ஒரு இடைவெளி அல்லது ஓய்வு தேவைப்படும். ஏனென்றால் அடுத்தது அவர்கள் காத்திருக்கவும் அடுத்தது ஊழியத்தை தொடரவும் வேண்டும். ஊழியரை தொடுவது தவறு ஒன்றும் கிடையாது. அவர்களிடம் தேவ பிரசன்னம் உள்ளது. ஊழியரை தனிப்பட்ட முறையில் தொடுவதால் தன் விசுவாசத்தை வளர்த்து கொள்ளக் கூடாது. தேவனால் வரும் விடுதலையை ஜனங்கள் பெற வேண்டும். அல்லது ஊழியத்தின் நேரத்தில் அந்த விடுதலையை விசுவாசி ஊழியன் மூலம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு சிலையை தொட்டு வணங்குவது போல ஊழியனை தொட்டு வணங்குகிற ஒரு சடங்கை வைத்து கொள்ளக்கூடாது. இயேசுவை நாம் தொடலாம், ஏனென்றால் அவர் தேவாதி தேவன். ஆனாலும் இயேசு சுகத்திற்காக மட்டும் தன்னை நெருங்கி வருவதை உணர்ந்தபடியால் இயேசு ஜனங்களிடமிருந்து ஒரு இடைவெளியை ஏற்படுத்த சீஷர்களிடம் சொன்னார்.